உதயநிதியின் கனவு. உதயநிதி ரொம்ப கனவு காண்கிறார். பொதுவாக அவர் கணக்காங்கிற கனவுல யார் வருவாங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வேறு மாதிரி கனவு காண்கிறார். விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிட்டார்ல. என்ன சொல்கிறாருன்னா, சென்னை இந்தியாவின் விளையாட்டுத்துறை தலைநகரமாகணும் கனவு. விளையாட்டுத்துறைக்கு இந்த சென்னை தலைநகரமாகணுமா யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க டிபார்ட்மெண்ட்டில். அதை பார்த்துட்டு இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவின் விளையாட்டு தலைநகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரிசா. ஒடிசா தான் தலைநகரம் விளையாட்டுத்துறை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே மிகப்பெரிய ஸ்டேடியம் இருக்குது, கலிங்கா ஸ்டேடியம்னு இருக்குது, பிர்சா ஸ்டேடியம்னு அதுக்கப்புறம் புதுசாக உருவாக்குனாங்க. இதெல்லாம் உலக ஹாக்கி போட்டிகள்லாம் அங்கே நடந்திருக்கு. நவீன் பட்நாயக் இருக்கும்போது அந்த அளவுக்கு அது ஸ்டேடியத்தை பெருசாக்கி உலகத்தரம் வாய்ந்த ஸ்டேடியத்துக்கு வேண்டிய அத்தனை வசதிகளையும் செய்து அதை பெருசாக்குனார் பட்நாயக், நவீன் பட்நாயக். அதனால் இவர் அதை கனவு கண்டுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, நானும் இங்கே நடத்துவேன், நீங்கள் நடத்த, நீங்கள் முதல்ல நேரு ஸ்டேடியம், உங்கள் தாத்தா எத்தனை வருஷம் சிஎம்மாக இருந்தார், ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஸ்டேடியத்தை உருவாக்குனாரா? உருவாக்குனது யார்? ஜெயலலிதா. இதே நேரு ஸ்டேடியத்தை கட்டப்பட்டது இப்போ ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது 1993. அதுக்கப்புறம் 2012 அது இன்னும் வந்துக்கிட்டு இது பண்ணாங்க, மேம்படுத்தினாங்க. இதுக்கு 1000 கோடி செலவு செஞ்சாங்க ஜெயலலிதா அந்த நேரு ஸ்டேடியத்தை உருவாக்குனதுக்கு. உங்கள் தாத்தாவும் ஒன்றும் பண்ணலை, இந்த மாதிரி ஸ்டேடியம் ஒன்று கட்டினாங்களா? உங்கள் அப்பாவும் ஒன்றும் பண்ணலை. இப்போ வந்துக்கிட்டு நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அது எப்படி இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக இங்கே ஆகும்னா ஒரு ஸ்டேடியத்தை வச்சுக்கிட்டு எப்படி ஆகும்? ஒடிசா தான் தலைநகரம். அது ஆகணும்னா நீங்களும் என்ன ஒழுங்காக நடத்துவீங்க? யார் யாருக்கோ கொடுப்பீங்க? செஸ் ஒலிம்பியாடுக்கெல்லாம் படம் எடுக்கும் உரிமையை நடிகையின் கணவருக்கு கொடுத்தீங்க. அப்போ நீங்கள் வந்துக்கிட்டு இது தலைநகரம்லாம் ஆக்கணும்னா எந்த அளவுக்கு கட்டுப்பாடோடு அதை நடத்தணும்? உங்கள் கையில் வந்தால் கட்டுப்பாடோடு நடத்துவாங்களா? நடத்துமா? கார் பந்தயத்தை கொண்டு போய் கார் பந்தய மைதானமான இடுகாடு கோட்டையில் வைக்காமல் சென்னை நகரத்தில் ரோடுகளில் வைக்கிறீங்க. 42 கோடி கணக்கு எழுதிட்டீங்க இதுவரை அரசாங்கத்துக்கு. அரசாங்கம் 42 கோடி செலவு பண்ணிருச்சு. ஆனால் இவர் தனியார் கம்பெனிகிட்ட போய் ஸ்பான்சருக்கு மிரட்டுறாராம். நான் சொல்ல, எடப்பாடி சொல்கிறார். எடப்பாடி சொல்கிறாரு, ஸ்போர்ட்ஸு விளையாட்டு இது கார் பந்தயம் வைக்கிறேன்னு சொல்லி பெரிய பெரிய கம்பெனிகளை மிரட்டி நன்கொடை கேட்குறாரு உதயநிதின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் 42 கோடி கணக்கு எழுதுனீங்களே அரசாங்கம், அந்த பணம் எங்கே போகிறது? அதுக்கு வந்து சொல்கிறாரு, யார் சொன்னால் சொல்லுங்கள், ஆள் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு. பேர் சொல்லுவாங்களா? பேர் சொன்னால் நீங்கள் தான் போய் மிரட்டுவீங்களே, எல்லா வேலையும் பண்ணுவீங்களே. அது வேறு கொலையாக நடந்துக்கிட்டு இருக்குது, அவன் பயப்படுவாங்கல்ல. அதனால் இந்த லட்சணத்தில் இவர் போய் எல்லார்ட்டையும் இப்போ ஸ்போர்ட்ஸ் பேர் சொல்லி விளையாட்டு பேர் சொல்லி பணம் கலெக்ட் பண்ணுறாருன்னு உதயநிதி மேலே குற்றச்சாட்டு வருது. எடப்பாடி சொல்கிறார், இந்த லட்சணத்தில் இவர் விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நாடு இது சென்னையை தான் ஆக்க போகிறேன்னா நடக்கிற காரியமாக? முதல்ல நீங்கள் இருக்கிறவரை அதை கொடுக்கக்கூடாது, குட்டிச்சோராக போயிருமே. அதனால் உதயநிதியின் கனவு பழிக்கக்கூடாது. காரணம், சென்னை மேலே உள்ள அபிமானத்தில் சொல்ல, நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அது வரக்கூடாது. காரணம், அதை தவறாக பயன்படுத்துவீர்கள். இந்த ஊராட்டெல்லாம் போய் வசூல் பண்ணுற மாதிரி இருக்கிற பணக்காரனெல்லாம் வந்து மிரட்டுவீர்கள். வெறும் சினிமா நடிகைகளின் பரிந்துரையின் பேரில் தான் மற்றவங்களுக்கெல்லாம் கான்ட்ராக்டை கொடுப்பீங்க. இதுக்கு இதுவே வந்துக்கிட்டு ஒரு சினிமா நடிகையை பிடிச்சி தான் அந்த கம்பெனிக்காரவங்க இதை வாங்கினாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. அதனால் சென்னை வந்து தலைநகரமாகலாம் ஆக வேண்டியதில்லை, அது ஒடிசாவே இருக்கட்டும். பிஜு பட்நாயக் மாதிரி ஒரு நல்ல முதலமைச்சர் என்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரோ அன்னைக்கு தலைநகரமாகட்டும் சென்னை. உங்களை போன்று கொள்ளையடிப்பவர்கள் இருக்கும் வரை சென்னை ஒருத்தர் இதாக ஆகக்கூடாது, விளையாட்டு தலைநகரமாக ஆகக்கூடாது. காரணம், அதற்கான தகுதியும் நம்மகிட்ட இல்லை. வெறும் ஒரு ஸ்டேடியத்தை தான் வச்சுருக்கோம். அப்புறம் சொல்கிறாரு, ஒலிம்பிக்கில் நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்கெல்லாம் போய் கலந்துக்கணுமா? ஏற்கனவே ஒலிம்பிக்கில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. பாஸ்கரன் பிள்ளைங்கிறவர் ஹாக்கியில் போனார், தனராஜ் பிள்ளைங்கிறவர் ஹாக்கியில் போனார். பாஸ்கரன் அவர் ஹாக்கியில் ஒலிம்பிக்கில் போய் விளாண்டுருக்காரு, தனராஜ் பிள்ளைங்கிறவரும் ஒலிம்பிக்கில் போய் விளாண்டுருக்காரு. உங்கள் கனவெல்லாம் என்ன, எல்லாருமே நிறையா தமிழ்நாட்டு வீரர்கள்லாம் ஒலிம்பிக்கில் போய் கலந்துருக்காங்க. அதில் சில பேர் கப்பும் வாங்கியிருக்காங்க. அதனால் விளையாட்டுத்துறை மந்திரியாக இருக்கீங்க, இதெல்லாம் ஒழுங்காக படிக்க வேணாமா? படிச்சுட்டு வந்து கருத்து சொல்லுங்கள். அதனால் தலைநகரமாகுங்கிறதெல்லாம் கனவு காங்காதீங்க. அது நீங்கள் இருக்கும் வரை நடக்காது. உங்களை நம்பி யாருமே கொடுக்க மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட தான் மோதுறீங்கல்ல, அவங்க எப்படி வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க? அதனால் அது நடக்கவே நடக்காது. உதயநிதியின் கனவு நடக்கவே நடக்காது என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.